JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
தையிட்டி திசை விகாரை தொடர்பில் நைனாதீவு விகாராதிபதி மற்றும் சில தேரர்கள் தங்களின் தனிப்பட்ட நலன்களுக்காக இனத்தையும் மதத்தையும் காட்டிக் கொடுப்பதாக எல்லாவல மேதானந்த தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவியிலேயே அவர் இதனை தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் தொடர்பில் இவர்களின் அறிக்கைகள் தங்களின் வாயில் தான் சொன்னார்களா என்பது சந்தேகமே. அதில் ஒன்று, யாழ்ப்பாணத்தில் சிங்கள பௌத்தர்கள் மற்றும் பௌத்த தேரர்கள் இருக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ருகுணு பகுதியில் வசித்த ஹரியகால திசை என்பவர் தனக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும், எங்கு சிங்கள பௌத்த தேரர்கள் அதிகம் வசிக்கின்றார்கள் என்று வினவிய போது அந்த காலத்தில் ருணுகு பகுதியில் வெளிவந்த தகவல்களின்படி புங்குதீவு வைனாதீவில் 1000க்கும் மேற்பட்ட தேரர்கள் வசிப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அங்கு சென்ற அவர் பல தான தர்மங்களை செய்து படகு சேவைகளையும் ஆரம்பித்து வைத்துள்ளார். இது தொடர்பான தகவல்கள் எமது பாலி நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புங்குடுதீவில் 1000 தேரர்கள் இருந்திருந்தால் அவர்களை பராமரிப்பதற்கான மக்களும் இருந்திருக்க வேண்டும். அதனால் யாழ்ப்பாணத்தில் பௌத்த சிங்கள மக்கள் வாழ்ந்ததற்கான நிறைய ஆதாரங்கள் எனக்கு சொல்ல முடியும். எந்த சாட்சியங்களை கொண்டு சிங்கள பௌத்தர்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லை என தெரிவித்தார்கள் என தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026 ஜனவரி முதல் மார்ச் வரை மின்சார கட்டணங்களை உயர்த்துவதன் மூலம் மின்சார சபையிலிருந்து தன்னார்வமாக முன்கூட்டியே வெளியேற தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்க முடியும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையகத்துக்கு இவ்வாறு முன்மொழிந்துள்ளது. அதன் அடிப்படையில் 11.554 மில்லியன் ரூபாய்களை குறித்த பணியாளர்களுக்கு வழங்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த கொடுப்பனவுகள் 2158 பணியாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் சில பணியாளர்கள் 50 லட்சம் ரூபாய் வரையில் பெற்றுக் கொள்வார் என்று மின்சார சபை கூறியுள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் சொத்துக்களை 6 புதிய நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு முன்னர் நிறைவு செய்யுமாறு வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்துள்ளார். மகர சிறைச்சாலைக்கு நேற்று விஜயம் செய்த அவர் குறித்த சந்திப்பை மேற்கொண்டுள்ளார். முன்னர் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹான் பெர்னாண்டோ ஆகியோரை சந்தித்து நாமல் நலன் விசாரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டக்ளஸை சந்தித்ததன் பின்னர் சிறையிலிருந்து வெளியே வந்த நாமல் அரசாங்கம் அரசியல் ரீதியாக திவாலாகி வரும் அதே வேளையில் அரசியல் அடக்குமுறையும் செயல்படுத்துகின்றது என்று கூறியுள்ளார். மேலும் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளில் ஒன்று பாதாள உலக குழு உறுப்பினர் வசம் சென்ற விவகாரம் தொடர்பிலேயே டக்ளஸ் தேவானந்தா அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணையின் பிரிவினரால் கைது செய்யப்பட்ட அவர் கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பலாலியில் உள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஒரே நாளில் அதிக எண்ணிக்கையிலான பயணிகள் விமானங்களை கையாண்டு நேற்று புதிய சாதனையை படைத்துள்ளது. நேற்று இண்டிகோ நிறுவனத்தின் 2 சர்வதேச விமானங்களும் சினமன் ஏர் மற்றும் டிபி ஏவியேஷன் நிறுவனங்களின் 5 உள்நாட்டு வணிக விமானங்களும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக பயணங்களை மேற்கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் அதிகபட்ச பயணிகள் விமானங்கள் நேற்றைய தினமே இயக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒரே நேரத்தில் சென்னை மற்றும் திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த இண்டிகோ விமானங்களும் கொழும்பில் இருந்து வந்த சிறிய பயணிகள் விமானமும் ஒரே நேரத்தில் பலாலி விமான நிலையத்தில் தரித்து நின்றிருந்தன. நாட்டிற்குள் சட்டவிரோதமாக 5,90,00,000 ரூபாய் பெறுமதியான தங்க ஆபரணங்களை கடத்த முயன்ற இலங்கை தனியார் நிறுவன விமான பணிப்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கையானது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று சுங்க அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்டவர் கொழும்பைச் சேர்ந்த 27 வயது விமான பணிப்பெண் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்திலிருந்து விமான குழுவினருக்கான வெளியேறும் வாயில் வழியாக வெளியேற முயன்ற போது அவரின் பயணப் பொதியில் குறித்த தங்க ஆபரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவரின் பயணப்பொதியில் 1.163 கிலோகிராம் எடையுள்ள நகைகள் மற்றும் தங்க பிஸ்கட்டுகள் என்பன காணப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜனவரி 5ஆம் தேதியில் இருந்து எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியமும் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் முதல் 2 நாட்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் போது ஒப்பீட்டளவில் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக மருத்துவர் பிரஷிலா சமரவீர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதன்படி 2 நாட்களில் மாத்திரம் 581 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கடந்த காலங்களில் நிலவிய மழையுடனான வானிலையால் டெங்கு குடம்பிகள் பெருக்கம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையிலேயே டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இருமல், சளி, காய்ச்சல், உடல் வலி, வாந்தி 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுமாறு நாட்டில் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். காய்ச்சல் 2 நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு ஆணையம் அவசர கூட்டத்தை நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. வெனிசுலாவின் அமெரிக்காவில் நடவடிக்கை குறித்து கலந்துரையாட திங்கட்கிழமை அவசரமாக கூட்டத்தை நடத்தப்போவதாக ஐக்கிய நாடுகள் தெரிவித்துள்ளது. குறித்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளவர்கள் தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் இதில் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளதா இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு ஆணையத்தின் நிரந்தர உறுப்பினர்களான ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதரவுடன் கொலம்பியா கூட்டத்தை முன்னெடுக்குமாறு கோரியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் குறித்து கவலைகளை மேற்கோள் காட்டி குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். வெனிசுலாவின் தலைவர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்காவை ஒரு பெரிய அளவிலான ராணுவ நடவடிக்கையில் தற்போது நாடு கடத்தியுள்ள பின்னணியில் குறித்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இந்த நடவடிக்கையால் ஏற்படும் எந்த விளைவுகளும் குறித்து கவலைப்படவில்லை என்று கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ சமீபத்தில் கூறிய கருத்துக்கள் குறித்து கேட்டபோது செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் நேரடியாக பதிலளித்தார். குஸ்டோவுக்கு ஹொகைன் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் உள்ளன. அவர் ஹொகைன் தயாரிக்கின்றார். அவர்கள் அதை அமெரிக்காவுக்கு அனுப்புகின்றார்கள். எனவே குஸ்டோவோ தனது தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூரிய வரவிருக்கும் T20 உலக கோப்பைக்கு பிறகு தனது பதவியில் இருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார். தலைமை பயிற்சியாளராக தனது ஒப்பந்தம் இன்னும் செல்லுபடியாகும் என்றாலும் தலைமை பயிற்சியாளராக தொடரும் எண்ணம் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். ஜெயசூரிய முதலில் 2024 ஜூலையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டார். ஆனால் அந்த ஆண்டின் இறுதியில் முழுநேர அடிப்படையில் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டார். ஜெயசூரிய தலைமை பயிற்சியாளராக இருந்த காலத்தில் இலங்கை அனைத்து வடிவங்களிலும் சேர்த்து 60 போட்டிகளில் விளையாடியுள்ளது. 29 போட்டிகளில் வெற்றியும் 29 போட்டிகளில் தோல்வியும் அடைந்துள்ளது. அத்தோடு அவரது காலத்தில் வெற்றி தோல்வி இன்றி முடிவடைந்த போட்டிகளின் எண்ணிக்கை 2 ஆகும்.